வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் வந்திருக்க இடம் பாம்பன் சுவாமிகள் திருவான்மியூர். என்னுடைய குருநாதர் பாம்பன் சுவாமிகள். அந்த கோயிலுக்கு நீ வந்திருக்கோம் நானும் ஒய்ஃபும். அமைதியான அற்புதமான கோயில். உடனே நுழையிறப்ப ஒரு பெரிய பேனர் இருக்கும். இங்கே வந்து பாம்பன் சுவாமிகள் பக்தர்கள், முருகருடைய பக்தர்கள் எல்லாம் அந்த கோயிலுக்கு வருவாங்க. இந்த கோயில் பிரகாரம் பார்த்தாலும் ஒரு அமைதியாகவும் அற்புதமாகவும் இருக்கும். அப்படியே நீங்கள் அப்படியே வந்தீங்கன்னா பின்னாடி வந்து சின்ன சாமி ஜோதிடர்னு ஒருத்தர் இருப்பார். இவருடைய சிஷ்யர் தான் அவர். இன்றைக்கி நான் கொஞ்சம் லேட்டாக போனதால் அந்த கோயில் மூடிட்டாங்க. ஸோ வெளியே இருந்தே சுவாமி பார்த்தோம். அங்கே வந்து புறாக்கள் நிறைய இருக்கும். சில பேர் தானியம்லாம் போடுவாங்க இல்லையா, தெரியுதுங்களா? புறாக்கள் எவ்வளோ பறக்குது பாருங்கள். தானியங்கள்லாம் போட்டு நிறைய புறாக்கள் வரும். அது ஒரு சந்தோஷம். நம்ம மீனுக்கு இரை போடுறது, புறாக்கு தானியம் போடுறது, அதெல்லாம் ஒரு சந்தோஷம்தான். அது ஒரு புண்ணியம் கூட சொல்லலாம். இந்த கோயில் இந்த இதுதான் சொன்னாங்க சின்ன சுவாமி ஜோதிடர்ன்ட்டு. சுப்பிரமணி ஸ்ரீம சுப்பிரமணிதாசர் இவருடைய ஜோசியர். இவர் இந்த பாம்பன் சுவாமியுடைய சீடர். அப்படியே வந்தீங்கன்னா எங்கள் ஒய்ஃப் அங்கே நிற்கிறாங்க. அவங்க ஃபஸ்ட்டு பிரகாரம் சுற்றிட்டாங்க. அற்புதமாக இருக்கும் இந்த கோயில், அழகாக இருக்கும். ஒரு சவுண்டு கிவுண்டு எதுவுமே இருக்காது. ஒரு மயில் கத்துற சத்தம், குயில் சத்துற சத்தம் அது மட்டும் தான் கேட்கும். அப்படியே கோயில் போனீங்கன்னா மரங்கள் அடர்ந்து சூழ்ந்து இருக்கிற ஒரு கோயில். நடுவில் கோயில் இருக்கும். இங்கே பாருங்கள், மேலே பாருங்கள் எவ்வளோ மரம் இருக்குது. ஃபுல்லாக மரமாக இருக்கும், பச்சை பசேல்னு இருக்கும், அமைதியாகவும் இருக்கும். மனசு கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து தியானம் பண்ணால் அவ்வளோ ஒரு எஃபெக்ட்டுங்க. ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் சொல்லுவாங்க, அதான் இந்த கோயிலில் இருக்குது. அற்புதமாக இருக்கும். இங்கே கோயிலோடைய தேர் ஒன்று இருக்கும், பாம்பன் சுவாமியுடைய தேர். அங்கே பாருங்கள், அங்கே இருக்கும். கிட்ட போகிறேன் பாருங்கள். பார்க்க ரொம்ப அழகாகவும் அற்புதமாகவும் இருக்கும். இங்கே வந்து வருஷா வருஷம் இந்த தேர் எடுப்பாங்க. இந்த கோயில் வராதவங்க கண்டிப்பாக வாங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருவான்மியூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து போகிற அளவு தான் இருக்குது. யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. ஆட்டோவில் போனால் ஒரு 20 ரூபா கேட்பாங்க, அவ்வளோதான். போய் பாருங்கள், அற்புதமான கோயில். மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். இந்த கோயிலில் தினமும் மதியானம் ஒரு 12 மணிலேருந்து 1 மணி வரைக்கும், இல்லாட்டி 2 மணி வரைக்கும் அன்னதானம் போட்டு தான் இருப்பாங்க. அதே வியாழக்கிழமையில் அன்னதானம் இருந்துனே இருக்கும். இன்றைக்கி நாங்கள் போனோம் கோயிலுக்கு, அன்னதானம் இருக்கான்னு கேட்டால் இருக்குன்னு சொன்னாங்க. சரி, சாமி பார்த்துட்டு வந்து அன்னதானம் சாப்பிட்லான்ட்டு வந்துட்டோம். இங்கே வந்து பெரிய பெரிய பணக்காரர்கள் முதல் ஏழைகள் வரை எல்லாம் வந்து இங்கே உட்காந்து சரிசமமாக சாப்பிடுவாங்க. அங்கே போய் பார்க்கலாம் பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள் கோயிலெலாம். அடர்ந்து இருக்கும் மரங்கள்லாம். சரி, அப்படியே போனால் இது பெரிய மரம். இது வந்து அந்த பழைய மரம், இது ரொம்ப வருஷமாக இருக்குது. சரி, இங்கே கொஞ்ச நேரம் உட்காரலான்னு பார்க்குறோம். உட்காந்துட்டு அன்னதானம் சாப்பிட போகலாம். இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் அன்னதானம் போடுவோம் நாங்கள். சரி, சாமி சாப்பாடாச்சே மிஸ் பண்ண. வாங்க சாப்பிடலாம். பாம்பன் சுவாமிகள் திருக்கோயில் திருவான்மியூரில் இன்றைக்கி சாமியோட சாப்பாடு நாங்கள் சாப்பிட்றோம். Thank you.
பாம்பன் சுவாமிகள் சித்தர் கோயில் வந்து இங்கே அன்னதானம் சாப்பிட்டோம். அவ்வளோ நல்லா இருந்துச்சு, அற்புதமாக இருந்துச்சு. இந்த மாதிரி சித்தர் கோயிலில் அன்னதானம் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்காது. யாருக்கு எழுதியிருக்கோ அவங்க மட்டும் தான் கிடைக்கும். நீங்களும் வாங்க இந்த திருவான்மியூர் பாம்பன் சுவாமிகள் கோயிலுக்கு. அமைதியான கோயில், அற்புதமாகவும் இருக்கும். Thank you.
Thank you.
எப்படி சாப்பாடு அருமையாக இருந்ததுன்னா தேவமருது மாதிரி இருக்கும் சாமி சாப்பாடு.
ரொம்ப நல்லா.
Thank you. வந்து கிளம்பியாச்சு. கிளம்புனோடனே இங்கே பக்கம் பாருங்கள், இந்த பக்கம் நான் நிற்கிற பக்கம் தான் வெயில் அடிக்குது. இன்னும் 10 நிமிஷத்தில் பயங்கர மழை பெய்யலாம். ஃபுல்லாக இருட்டுன்னு இருக்கு பாருங்கள். அது ஸ்ட்ரைட்டில் பாருங்கள் எவ்வளோ இருட்டுன்னு இருக்குது இந்த இடத்துல. இப்போ நான் நிற்கிற இடம் வெயில் அடிக்குது பாருங்கள். இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் வீட்டுக்கு போயிடலாம். நீங்களும் சாப்பிட்டீங்களா எல்லோரும்? ரைட், சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. மழை அதிகமாக இருக்கான், எல்லாம் பத்திரமா சேஃப்டியாக இருங்க. இங்கேருந்து எங்களை பாம்பன் சாமி கோயில் இங்கேருந்து ஒரு 13-14 கிலோமீட்டர் தான் வரும். நீங்களும் திருவான்மியூர் இருக்கிற பாம்பன் சாமி கோயிலுக்கு கண்டிப்பாக வாங்க. Thank you.